Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ரசம் தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களை ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது தான். இந்த நம்ம பெரட்டல் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த டயத்தில் இந்த ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். என்ன ரசம்னு பார்த்திங்கன்னா இதுதான் எலுமிச்சம்பழ ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இது ரொம்ப ஈஸி தான். இந்த ரசம் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரசம் தான் இது. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து புளியே சேர்க்காம தான் இந்த ரசம் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ரசம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போது ஒரு சின்ன இதில் வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, ஏன்னா கொஞ்சம் காரம் வேணும் இல்லையா, அதனால இது 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் பெருங்காயம் இதை தாளித்து வந்து அந்த ரசத்தில் கொட்டிட்டோம்னா நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியான எலுமிச்சம்பழம் ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதில் கடைசியில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஒரு முக்கால் எலுமிச்சம்பழம் நான் அதில் சேர்த்துருக்கேன். நான் அடுப்பை அணைச்சிட்டு தான் அதை வந்து நம்ம எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.